தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமென். என் இறைவா, நன்மை நிறைந்தவர் நீர், அனைத்திற்கும் மேலாக அன்புக்கு உரியவர் நீரே. என் பாவங்களால் உம்மை மனநோக செய்துவிட்டேன். ஆகவே நான் குற்றங்கள் பல செய்தேன் எனவும் நன்மைகள் பல செய்ய தவறினேன் எனவும் மனம் நொந்து வருந்துகிறேன். உமது அருள் துணையால் நான் மனம் திரும்பி இனிமேல் பாவம் செய்வதில்லை என்றும் பாவத்துக்கு ஏதுவான சூழ்நிலைகளை விட்டு விலகுவேன் என்றும் உறுதி கொடுக்கிறேன். எங்கள் மீட்பராம் இயேசு கிறிஸ்துவின் பாடுகளின் பயனாக இறைவா என் மேல் இரக்கமாயிரும். ஆமேன். இயேசுவுடன் பயணம், சிலுவை பாதை. ஆண்டவர் அழைக்கிறார் அவனியை மாற்ற. முன்னுரை. இயேசுவின் திருப்பாடுகளின் பாதையில் பங்கெடுக்க வந்துள்ள இறை சமூகமே, இயேசுவை பாடுகளுக்கும் சாவுக்கும் உட்படுத்த எத்தனித்து கொண்டிருந்த யூத குருக்களின் தலைமை குருவாகிய கைப்பாத் சொன்ன நியாயம் என்ன தெரியுமா? மக்களுக்காக ஒருவன் மட்டுமே இறப்பது நலம். ஆம், கிறிஸ்துவின் மரணம் ஒரு தனி நபருக்காகவோ ஒரு தனி இனத்துக்காகவோ ஒரு தனி நாட்டுக்காகவோ நிகழ்ந்த மரணம் அல்ல. மாறாக அது மக்கள் அனைவருக்காக, மனித சமூகத்துக்காக நிகழ்ந்த மரணம். உலகின் பாவங்களை போக்க வந்த இறைவனின் செம்மறியான இயேசுவின் பாடுகளில், மரணத்தில், பலியில் மனித சமூகத்திற்கே பங்குண்டு. அந்த சமூகத்தில் நீங்களும் நானும் அடக்கம். நாம் அனைவரும் தனிநபர்கள்தான் என்ற போதிலும் கிராமம், ஊர், நகரம், மாவட்டம், மாநிலம், நாடு, உலகம் என பல நிலைகளில் சமூகத்தின் அங்கத்தினர்களே. இந்த சமூகத்தின் அங்கத்தினர்களாயிருக்கும் நமக்கு உரிமைகள் உண்டு, கடமைகளும் உண்டு. செசாருக்குரியதை செசாருக்கு செலுத்த வேண்டிய அவசியம் அனைவருக்கும் உண்டு. அந்த கடமைகளை செய்ய தவறுகிற போது சமூகம் நலிவுறுகிறது. நலிவுற்ற சமூகத்தில் இயேசுவின் பாடுகள் மறுபிரசன்னமாகிறது. அவற்றில் உங்களுக்கும் எனக்கும் பங்குண்டு. இந்த சிலுவை பாதையின் போது சமூக கண்ணோட்டம் நம்மை வழிநடத்தட்டும். ஒரு சமூகமாக இயேசுவின் பாடுகளை தியானிப்போம், பின் செல்வோம். ஆமென்.